நாக்பூரில் உள்ள விதர்பா கிரிக்கெட் சங்க மைதானத்தில் நடைபெற்ற இந்தியா மற்றும் நியூசிலாந்து முதல் டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணியின் இளம் அதிரடி நட்சத்திரம் Abhishek Sharma T twenty cricket வரலாற்றில் புதிய மைல்கல்லை எட்டினார். அதிரடி பேட்டிங்கால் ரசிகர்களை உற்சாகத்தில் ஆழ்த்திய அவர் ஒரே இன்னிங்ஸில் சாதனைகளை குவித்து கவனம் ஈர்த்தார். இந்த போட்டியில் வெறும் முப்பத்தைந்து பந்துகளில் ஐந்து பவுண்டரிகள் மற்றும் எட்டு சிக்சர்களுடன் எண்பத்தி நான்கு ரன்கள் விளாசிய Abhishek Sharma டி டுவெண்டி கிரிக்கெட்டில் பந்துகளின் அடிப்படையில் அதிவேகமாக ஐயாயிரம் ரன்களை கடந்த வீரர் என்ற சாதனையை படைத்தார். இதன் மூலம் West Indies allrounder Andre Russell வைத்திருந்த சாதனையை அவர் முறியடித்தார். ரசல் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு பந்துகளில் ஐயாயிரம் ரன்களை எட்டியிருந்த நிலையில் அபிஷேக் சர்மா இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பந்துகளில் அந்த மைல்கல்லை அடைந்திருக்கிறார். இது மட்டுமில்லாமல் அபிஷேக் சர்மா இருபத்தி ரெண்டு பந்துகளில் விளாசிய அரை சதம் நியூசிலாந்துக்கு எதிரான டி டுவெண்டி போட்டிகளில் இந்திய வீரர் ஒருவர் அடித்த அதிவேக அரை சதமாகவும் பதிவானது. இதற்கு முன்னர் கே எல் ராகுல் ஆக்லாந்து மைதானத்தில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மற்றும் ரோஹித் சர்மா ஹமில்டன் மைதானத்தில் இரண்டாயிரத்தி இருபதில் தலா இருபத்தி மூன்று பந்துகளில் அரை சதம் அடித்தது சாதனையாக காணப்பட்டது. இந்த முதல் டி டுவெண்டி போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய கிரிக்கெட் அணி அபிஷேக் சர்மாவின் அதிரடி ஆட்டத்துடன் ஹர்திக் பாண்டியா, ரிக்கி சிங் மற்றும் கேப்டன் சூரியகுமார் யாதவ் ஆகியோரின் பொறுப்பான பேட்டிங்கால் இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி முப்பத்தி எட்டு ரன்கள் என்ற இமாலய ஸ்கோரை எட்டியது. சூரியகுமார் யாதவ் இருபத்தி ரெண்டு பந்துகளில் முப்பத்தி ரெண்டு ரன்களும் ஹர்திக் பாண்டியா பதினாறு பந்துகளில் இருபத்தி ஐந்து ரன்களும் சேர்த்தனர். இறுதியில் பினிஷராக களமிறங்கிய ரிக்கி சிங் இருபது பந்துகளில் நாற்பத்தி நான்கு ரன்கள் எடுத்து அணியின் ஸ்கோரை மேலும் உயர்த்தினார். நியூசிலாந்து தரப்பில் வேகப்பந்து வீச்சாளர் ஜேக்கப் நான்கு ஓவர்களில் இருபத்தி ஏழு ரன்கள் மட்டுமே கொடுத்து இரண்டு விக்கெட்களை வீழ்த்தி சிறப்பாக பந்து வீசினார். இருப்பினும் இந்தியாவின் அதிரடி பேட்டிங்கை நியூசிலாந்து பந்து வீச்சாளர்கள் கட்டுப்படுத்த முடியாமல் திணறியமை குறிப்பிடத்தக்கது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.